புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பத்து, இறைவார்த்தைகள் இருபத்து ஐந்து தொடக்கம் முப்பத்து ஏழு. அக்காலத்தில் திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். அதற்கு இயேசு, திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது? அதில் நீர் என்ன வாசிக்கிறீர் என்று அவரிடம் கேட்டார். அவர் மறுமொழியாக, உன் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் முழு ஆற்றலோடும் முழு மனத்தோடும் உன் கடவுளாகிய ஆண்டவரிடம் அன்பு கூர்வாயாக. உன் மீது நீ அன்பு கூர்வது போல் உனக்கு அடுத்திருப்பவர் மீதும் அன்பு கூர்வாயாக என்று எழுதியுள்ளது என்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். அவர் தம்மை நேர்மையாளர் என காட்ட விரும்பி, எனக்கு அடுத்திருப்பவர் யார் என்று இயேசுவிடம் கேட்டார். அதற்கு அவர் மறுமொழியாக கூறிய உவமை, ஒருவர் எருசலேமில் இருந்து எரிகோவுக்கு போகும்போது கள்வர் கையில் அகப்பட்டார். அவருடைய ஆடைகளை அவர்கள் உரிந்து கொண்டு அவரை அடித்து குற்றுயிராய் விட்டு போனார்கள். குரு ஒருவர் தற்செயலாய் அவ்வழியே வந்தார். அவர் அவரை கண்டதும் மறுபக்கமாக விலகிச் சென்றார். அவ்வாறே லேவியர் ஒருவரும் அவ்விடத்திற்கு வந்து அவரை கண்டதும் மறுபக்கமாய் விலகிச் சென்றார். ஆனால் அவ்வழியே பயணம் செய்து கொண்டிருந்த சமாரியர் ஒருவர் அருகில் வந்து அவரை கண்டபோது அவர் மீது பரிவு கொண்டார். அவர் அவரை அணுகி காயங்களில் திராட்சை மதுவும் எண்ணெயும் வார்த்து அவற்றை கட்டி தாம் பயணம் செய்த விலங்கின் மீது ஏற்றி ஒரு சாவடிக்கு கொண்டு போய் அவரை கவனித்துக் கொண்டார். மறுநாள் இரு தெனாரியத்தை எடுத்து சாவடி பொறுப்பாளரிடம் கொடுத்து, இவரை கவனித்துக் கொள்ளும், இதற்கு மேல் செலவானால் நான் திரும்பி வரும்போது உமக்கு தருவேன் என்றார். கள்வர் கையில் அகப்பட்டவருக்கு, இம்மூவருள் எவர் அடுத்திருப்பவர் என உமக்கு தோன்றுகிறது என்று இயேசு கேட்டார். அதற்கு திருச்சட்ட அறிஞர், அவருக்கு இரக்கம் காட்டியவரே என்றார். இயேசு, நீரும் போய் அப்படியே செய்யும் என்று கூறினார். சிந்தனை.
திருச்சட்ட அறிஞர் ஒருவர் எழுந்து இயேசுவை சோதிக்கும் நோக்குடன், போதகரே, நிலைவாழ்வை உரிமையாக்கிக் கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். நல்லதொரு கேள்வி. நாங்களும் தூய்மையான உள்ளத்தோடு இந்த கேள்வியை கேட்டு அதற்கான விடையை தேடிக்கொள்ள வேண்டும். ஆனால் இங்குள்ள பிரச்சனை என்னவென்றால், கேள்வி கேட்ட அந்த திருச்சட்ட அறிஞர் நேர்மையோடும் திறந்த உள்ளத்தோடும் கேட்கவில்லை என்பதாகும். மாறாக அவர் இயேசுவை சோதிப்பதற்காகவே கேட்டார். இந்த திருச்சட்ட அறிஞர் அதே போல ஏனைய திருச்சட்ட அறிஞர்கள், பரிசேயர்கள், சதுசேயர்கள், மூப்பர்கள் ஆகியோரும் இயேசுவிலே பகைமை கொண்டு அவரிலே குற்றம் கண்டுபிடிக்க முயன்றார்கள். இந்த திருச்சட்ட அறிஞர் இயேசு கற்பிப்பது மோசேயின் சட்டத்துக்கு எதிரானது என்று கருதியதாக தோன்றுகிறது. ஆகவே இயேசு பெரிதாக எதுவும் செய்யாமல் தம்மை நோக்கி கேட்ட கேள்வியை திருச்சட்ட அறிஞரை நோக்கி திருப்பி விடுகின்றார். திருச்சட்ட நூலில் என்ன எழுதியிருக்கிறது, அதில் நீர் என்ன வாசிக்கிறீர்? திருச்சட்ட அறிஞர் சரியாக பதிலளிக்கின்றார். இயேசு, சரியாய் சொன்னீர், அப்படியே செய்யும், அப்பொழுது வாழ்வீர் என்றார். இவ்வாறு இயேசு சோதனையை வெற்றி கொண்டார். இங்கு இயேசு அந்த திருச்சட்ட அறிஞருக்கு பதிலளித்த முறையை நாம் சிந்திக்க வேண்டும். இயேசு அந்த திருச்சட்ட அறிஞரின் உள்ளத்தை அறிந்து கொண்டார். அவர் நேர்மையான உள்ளத்தோடு, திறந்த மனத்தோடு, தாழ்ச்சியோடு அந்த கேள்வியை கேட்கவில்லை என்பதை தெரிந்து வைத்திருந்தார். ஆகவே இயேசு விவேகத்தோடு அந்த திருச்சட்ட அறிஞரையே பதில் சொல்ல வைக்கின்றார். இயேசுவைப் போல நாம் மற்றவர்களின் உள்ளத்தை அறிந்து கொள்ள முடியாது என்றாலும் எங்களை ஏமாற்ற, எங்களில் குற்றம் கண்டுபிடிக்க, எங்களை சோதிக்க வேண்டும் என்பதற்காக கேள்விகள் கேட்பவர்களுக்கு நாம் எவ்வாறு பதில் சொல்ல வேண்டும் என்பதை இங்கு கற்றுக்கொள்ள வேண்டும். சிறப்பாக நம்பிக்கை ஒழுக்கம் சார்ந்த விடயங்களில் நாம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். பொதுவாக மற்றவர்கள் எங்களை சவாலுக்கு உட்படுத்தும் போது அல்லது சோதிக்கும் போது நாம் எம்மை தற்காத்துக் கொள்பவர்களாகவும் அவர்களை எதிர்ப்பவர்களாகவும் மாறிவிடுகின்றோம்.
அது எங்களை வாக்குவாதத்துக்கு இட்டுச் செல்லும். அதனாலே பெரிய பயன் எதுவும் அடையப் போவதில்லை. இயேசு இங்கு வாதாடவில்லை. இந்த சோதனை அவரை தடுமாறச் செய்ய அவர் அனுமதிக்கவில்லை. சந்தேகிக்க முடியாத பதிலையே அவர் அளித்தார். திருச்சட்ட அறிஞர் தன்னை சோதிக்கும் நோக்குடனே தன்னிடம் வந்தார் என்று இயேசு அறிந்தவராக இயேசு அவரது கேள்விக்கு ஆழமான பதில் எதுவும் சொல்லவில்லை. அதனை உள்வாங்குவதற்கு அவரிடம் திறந்த மனம் இருக்கவில்லை என்பதையும் நாம் இங்கு கவனத்தில் கொள்ள வேண்டும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, திறந்த மனத்தோடும் நேர்மையோடும் ஆழமான ஆன்மீக வாழ்வின் பதில்களை தேடி ஆண்டவரிடம் வர வேண்டும் என்பதாகும். இயேசுவை சோதிக்க கூடாது. மாறாக இயேசுவே உண்மை அனைத்தின் ஊற்று, வாழ்வுக்கு வேண்டிய பதில்கள் அனைத்தும் அவரிடமே இருக்கின்றன என்பதை தாழ்ச்சியோடு நம்ப வேண்டும். செபம். ஆண்டவரே, நீர் வெளிப்படுத்தும் அனைத்து உண்மைகளையும் நாங்கள் உள்வாங்கிக் கொள்ள திறந்த உள்ளத்தோடும் நேர்மையோடும் ஒவ்வொரு தடவையும் உம்மிடம் வர அருள் தாரும். ஆமென்.